ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு உன்னிடம் வர நான் சொல்வதை கேள் பிள்ளையே. நீ நேசித்த உயிர் சில காரணம் கூறி விலகி இருக்கலாம். ஆனால் அந்த பிரிவின் பின்னால் நீ உணர முடியாத கர்மத்தின் ரகசியம் மறைந்து இருக்கிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும் பிள்ளையே. உண்மையில் உன்னை காயப்படுத்தியது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அல்ல, அவர்கள் சென்ற பின் உன் உள்ளத்தில் உருவான அந்த வெற்றிடம்தான். அந்த பிரிவால் நீ தளர்ந்துவிடக் கூடாது, முடங்கி போய் விடவும் கூடாது பிள்ளையே. ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையின் இன்னும் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் திறக்கப்படாமல் காத்து இருக்கின்றன. இனி உன் பயணம் உன்னை உண்மையாய் புரிந்தவர்களோடு தான் தொடரும். போனவர்களை எண்ணி பார்ப்பது உன் முன்னேற்றத்தை கெடுக்கும். அது உனக்கான பாதை அல்ல பிள்ளையே. நீ உயிராக நேசித்து மதித்த உறவு இப்பொழுது உன் அருமையை புரிந்து கொண்டு வர போகின்றது. வாழ்க்கையில் நல்லவை நடந்தால் உள்ளம் பெருமையால் உயர்ந்து போகும். ஆனால் அந்த கர்வம் உன்னை உயர்த்தாது, வீழ்த்தும். நினைத்து பார், நீ கடந்த காலத்தில் அனுபவித்த வறுமை, அவமானம், துன்பங்கள் உன்னை எவ்வளவு வலிக்க வைத்தது. அதே போல் உன் வார்த்தையாலும் செய்கையாலும் வேறு ஒருவரின் இதயத்தை காயப்படுத்தினால் அதுவே உனக்கு திருப்பி வரும். உன் வாழ்வில் கிடைத்த ஒவ்வொரு வெற்றியும் உயர்வும் என்னுடைய அருளின் பலன். அதை காப்பது கருணை, அன்பு, தாழ்மை மூலமே. கஷ்டப்பட்டு முன்னேறியவன் இன்னும் போராடி கொண்டு இருப்பவனை பார்த்து கருணை இல்லாமல் இருந்தால் கிடைத்த அனைத்தும் காற்றில் கரையும். அது தர்ம தேவனின் சட்டம். அதை யாரும் மீற முடியாது பிள்ளையே. எனது பாதத்தில் சரணாகதி அடைந்த உன்னிடம் நான் கேட்பது ஒன்று தான். எப்பொழுதும் கருணையோடு நட, அன்போடு பேசு, தாழ்மையோடு இரு. அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கை சிலிர்த்து விடும். நீ நேசித்த மதித்த உறவும் உன்னிடம் வந்துவிடும். உன் அருமையை புரிந்து கொண்டு இனி நீதான் எனக்கு எல்லாமே கூறி அந்த உறவு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த உறவுடன் நீண்ட காலமாக நீ பல்லாண்டு வாழ்க்கை வாழ போகின்றாய் பிள்ளையே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். ஓம் முருகா.